இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சுற்றுலா அழைத்து செல்வதாக கூறி ஆன்லைனில் மோசடி, வட மாநிலத்தை சேர்ந்த இருவர் கைது. காலாப்பட்டு மத்திய சிறையில் போலீசார் அதிரடி சோதனை, கைதிகள் அறையில் இருந்து செல்போன்கள், ஆயுதங்கள் பறிமுதல். ஒரு நாள் கலெக்டராக பணியாற்றிய மாணவி அரசு வாகனத்தில் சென்று பணிகளை ஆய்வு செய்தார். புதுச்சேரி மத்திய சிறைச்சாலையில் செல்போன் மற்றும் கூர்மையான ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள மத்திய சிறைச்சாலையில் தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே சிறைச்சாலையில் உள்ள பிரபல ரவுடிகள் செல்போன் மூலம் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறிப்பதாக போலீசாருக்கு வந்த புகாரை தொடர்ந்து சிறைச்சாலையில் உள்ள கைதிகளின் அறையில் 80க்கும் மேற்பட்ட போலீசார் ஒரே நேரத்தில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது முக்கிய குற்றவாளிகள் அறைகளில் இருந்து 2 செல்போன் மற்றும் 3 பேட்டரிகள் கண்டறியப்பட்டது. மேலும் 5க்கும் மேற்பட்ட கூர்மையான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டு சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரிடம் ஒப்படைக்கப்பட்டது. செல்போன்கள் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் அளித்த புகாரின் அடிப்படையில் காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மலைவாச தலங்களுக்கு சுற்றுலா அழைத்து செல்வதாக ஆன்லைன் மூலம் பணத்தை பறித்த புகாரில் நாடு முழுவதும் 42 வழக்குகளில் தொடர்புடைய இருவரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்தியாவில் உள்ள சுற்றுலா தலங்களில் எங்கு வேண்டுமானாலும் ஆண்டுக்கு 10 நாட்கள் குறிப்பிட்ட மலைவாழ் தலங்களில் சென்று சுற்றுலா தலங்களுக்கு செல்லவும் அங்கு தங்கி சாப்பிட அனைத்து ஏற்பாடுகளையும் அமைத்து தருவதாக கூறி இதற்காக ரூபாய் 85,000 கட்டணம் என கூறி ஹரியானாவில் சுற்றுலா நிறுவனம் நடத்துபவர்கள் இணையதளத்தில் விளம்பரம் செய்திருந்தார்கள். இந்த விளம்பரத்தை நம்பி புதுச்சேரியை சேர்ந்த ராகுல் கிருஷ்ணா என்பவர் கடந்த 2023ஆம் ஆண்டு 1,63,000 ரூபாய் பணத்தை இணைய வழியில் செலுத்தியிருக்கிறார். அப்படி பணத்தை செலுத்தி 8 கால மாதமாகியும் அவருக்கு எந்த ஒரு இடத்திற்கும் சென்று தங்குவதற்கு அழைப்பு இல்லாத காரணத்தால் சம்பந்தப்பட்டதான் ஏமாற்றப்பட்டதாக கருதி புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது குறித்து விசாரணை தீவிரப்படுத்திய புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் அவர்களுடைய வங்கி கணக்குகளை முடக்கினர். தொடர்ந்து மோசடியில் ஈடுபட்ட ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த அஜய் மேலா, ஒசாமா கான் 2 நபர்களையும் கொடைக்கானலில் இருந்து அழைத்து வந்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட இருவர் மீதும் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் 42 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இருப்பதும் கொடைக்கானல், கர்நாடகா, கேரளா, குஜராத் ஆகிய மாநிலங்களில் அவர்களை கைது செய்து இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இதுபோன்று இணைய வழியில் வருகின்ற விளம்பரங்களை நம்பி பணத்தை செலுத்தி ஏமாற வேண்டாம் என பொதுமக்களுக்கு புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளார்கள்.
புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து புனித ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு அரசின் மானியம் வழங்கப்படும் என அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்த ஹஜ் பயணிகள் நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள். இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றான சவுதி அரேபியா நாட்டில் உள்ள மெக்காவிற்கு புனித ஹஜ் பயணம் மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் புதுச்சேரி மாநில ஹஜ் கமிட்டி சார்பில் இந்த ஆண்டு புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் மாஹேவில் இருந்து 78 பேர் ஹஜ் பயணம் மேற்கொண்டார்கள். ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு அரசு மானியம் வழங்கி வந்த நிலையில் அது கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நிறுத்தப்பட்டது. இதனை அடுத்து புதுச்சேரி மாநில ஹஜ் கமிட்டியின் கோரிக்கையை ஏற்று இந்த ஆண்டு அரசின் ஹஜ் கமிட்டி சார்பில் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு அரசின் மானியம் வழங்கப்படும் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து புனித ஹஜ் பயணத்தை முடித்துவிட்டு புதுச்சேரி மாநிலத்திற்கு திரும்பிய ஹஜ் பயணிகள் மாநில ஹஜ் கமிட்டி தலைவர் இஸ்மாயில் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். காரைக்காலில் முதல் முறையாக காரைக்கால் மேடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயிலும் நித்யாஸ்ரீ என்கிற மாணவி ஒருநாள் மாவட்ட ஆட்சியராக இன்று பணிபுரிந்தார். இவருக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் வாழ்த்து தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் மாவட்ட நிர்வாக செயல்பாடுகள் அறிந்து கொள்ளும் வகையில் பள்ளி மாணவர்கள் ஒருநாள் மாவட்ட ஆட்சியராக பணியாற்ற வாய்ப்பு தரப்படும் என்கிற காரைக்கால் மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பினை செயல்படுத்தும் விதமாக காரைக்கால் மேடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயிலும் நித்யாஸ்ரீ என்கிற மாணவி இன்று அவர் ஒருநாள் மாவட்ட ஆட்சியராக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிந்து வருகிறார். மேலும் ஒருநாள் மாவட்ட ஆட்சியராக பணிபுரியும் அரசு பள்ளி மாணவி நித்யாஸ்ரீ அவர்களுக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் வாழ்த்து தெரிவித்தார். இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் மற்றும் ஒருநாள் மாவட்ட ஆட்சியர் மாணவி நித்யாஸ்ரீ பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் கோவில் குளத்தை தூர்வாருவதாக கூறி அங்கிருந்த மீன்களை அகற்றியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறையிடம் இந்து அமைப்புகள் புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரி நகர பகுதியான காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. திருக்கோவிலில் பின்பகுதியில் பாரம்பரியமிக்க குளம் ஒன்றும் உள்ளது. இக்குளத்தில் ஆயிரக்கணக்கான மீன்கள் வளர்க்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று கோவில் நிர்வாகத்தின் சார்பில் குளத்தை தூர்வாரும் பணிக்காக அங்கிருந்த மீன்கள் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் கோவில் நிர்வாகத்தை முற்றுகையிட்டு இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். ஆனால் கோவில் நிர்வாகம் சார்பில் சரியான பதில் அளிக்கப்படாததால் சம்பவம் குறித்து சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் கோவிலுக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கோவில் குளம் தூர்வாரப்பட உள்ளதால் அங்கிருந்த மீன்கள் அகற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டதாகவும், ஆதலால் குளத்தில் இருந்து பிடிக்கப்பட்ட மீன்கள் ஒப்பந்த அடிப்படையில் டன் கணக்கில் ஆந்திராவிற்கு விற்பனை செய்யப்பட்டதாக கோவில் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்பு குளம் தூர்வாரப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவில் குளத்தில் உள்ள மீன்களை முறைகேடாக விற்பனை செய்ததாகவும் அனுமதியின்றி செய்ததாகவும் புகார் அளித்துள்ளனர்.
மின் கட்டண உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகி ஒருவர் கோவணம் கட்டிக்கொண்டு மின் கட்டணத்தை செலுத்தினார். புதுச்சேரியில் கடந்த மாதம் மின் கட்டணம் உயர்த்தி அறிவிக்கப்பட்டது. இதில் வீடுகளுக்கான மின் கட்டணம் 45 பைசா முதல் 75 பைசா வரை உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மின் கட்டண உயர்வை கண்டித்தும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகி சுந்தர்ராஜன் என்பவர் இன்று புதுச்சேரி வம்மாக்கிரபாளையம் பகுதியில் உள்ள மின்துறை தலைமை அலுவலகத்தில் உள்ள மின் கட்டணம் செலுத்தும் இடத்திற்கு கோவணத்துடன் வந்து மின் கட்டணத்தை செலுத்தினார். மேலும் மின் கட்டண உயர்வால் நடுத்தர மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான ஆணையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் வழங்கினார். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கு சுமார் 40 பயனாளிகளுக்கு முதல் தவணை தலா ரூபாய் 1.2 லட்சம் பெற்றுக் கொள்வதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பயனாளிகளுக்கு ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய தலைமை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜன், இடைநிலை பொறியாளர் அனில்குமார், கண்காணிப்பாளர் வெங்கடேசன், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்று அவரது 61வது பிறந்த நாளை புதுச்சேரியில் உள்ள இல்லத்தில் கொண்டாடினார். பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி அவரது இல்லத்திற்கு சென்று சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அப்போது புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சரின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த தமிழக வெற்றி கழகத்தினர் கேக் வெட்டியும் சால்வை மற்றும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். உல்லாஸ் எனும் புதிய பாரத கல்வியறிவு திட்ட துவக்க விழா அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் காட்டேரிக்குப்பம் அரசு பள்ளியில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு மாநில பயிற்சி மையம் மற்றும் மாநில எழுத்தறிவு இயக்கம் சார்பில் உல்லாஸ் கற்றல் மைய திறப்பு விழா மண்ணாடிப்பட்டு தொகுதி காட்டேரிக்குப்பம் அரசு பள்ளியில் துவங்கப்பட்டது. இதில் 15 வயதிற்கு மேற்பட்ட கல்லாதவர்களுக்கு கல்வி அளித்து புதுச்சேரியை 100% கல்வியறிவு பெற்ற மாநிலமாக மாற்றும் குறிக்கோளோடு இத்திட்டத்தினை புதுச்சேரி அரசு செயல்படுத்தியுள்ளது. இதில் சிறு வயதில் பள்ளி படிப்பை தவறவிட்ட பெரியவர்கள் அனைவரும் சேர்ந்து கல்வி கற்கலாம். அந்தந்த ஊர்களில் உள்ள அரசு பள்ளிகளில் இத்திட்டத்தின் கற்றல் மையங்களாக செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தின் முதல் கற்றல் மைய திறப்பு விழா காட்டேரிக்குப்பம் அரசு தொடக்கப் பள்ளியில் இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உல்லாஸ் கற்றல் மையத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தன்னார்வல ஆசிரியர்களுக்கு அடையாள அட்டையும் கற்போர்களுக்கு கல்வி உபகரணங்களையும் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தேசிய அளவில் உல்லாஸ் பாடத்திட்டத்தை புதுச்சேரி மாநில எழுத்தறிவு மையம் இணையவழி கற்றல் பொருளாக உருவாக்கியுள்ளது.
அவற்றை கல்வி அமைச்சர் இந்நிகழ்வின் போது தற்போதைய பயன்பாட்டிற்காக வெளியிட்டார். மேலும் இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர், இத்திட்டத்தின் மூலமாக நடப்பு ஆண்டில் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த அனைத்து பிராந்தியங்களிலும் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்களை இத்திட்டத்தின் மூலம் பயனடைய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். முன்னதாக பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வரவேற்புரை நிகழ்த்தினார். கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், இணை இயக்குநர் சிவகாமி, முதன்மை கல்வி அலுவலர் மோகன் மற்றும் பள்ளி துணை ஆய்வாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் உல்லாஸ் திட்டத்தின் நோடல் அதிகாரி சுகுணாபாய் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் சீனிவாசன் மற்றும் மாநில பயிற்சி மையத்தின் விரிவுரையாளர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு மீனாட்சி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மன் யானை வாகனத்தில் திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஆடி திருவிழா 15ஆம் தேதி காலை அம்மனுக்கு அபிஷேகத்துடன் தொடங்கியது. ஆடி திருவிழாவையொட்டி தினந்தோறும் இரவு அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக மீனாட்சி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு திருக்கோவில் உட்புறப்பாடு செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட யானை வாகனத்தில் வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. ஆடி திருவிழாவையொட்டி நடைபெற்ற திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். காரைக்காலில் அமைந்துள்ள புனித வனத்து சின்னப்பர் ஆலய மின் அலங்கார தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சின்னப்பரை வழிபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் நகர பகுதியில் அமைந்துள்ள புனித வனத்து சின்னப்பர் ஆலய ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு ஜூலை 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று ஆலய ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் அலங்கார தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேர்பவனியை முன்னிட்டு ஆலயத்தில் பங்கு தந்தை பால்ராஜ்குமார் சிறப்பு திருப்பலியினை நடத்தி வைத்து தேருக்கு புனித நீர் தெளித்து தேர்பவனியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து புனித வனத்து சின்னப்பர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேர்பவனி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் ஆலயம் வந்தடைந்தது. விழாவில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு புனித சின்னப்பரை வழிபட்டனர். காரைக்காலில் புகழ்பெற்ற அருள்மிகு காரைக்கால் அம்மையார் சிவபெருமானை பூஜிக்கும் காட்சியில் அம்மையார் மஞ்சக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்காலில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு காரைக்கால் அம்மையார் 63 பெண் நாயன்மார்களில் ஒருவருமான ஸ்ரீ காரைக்கால் அம்மையாரின் மாங்கனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இன்று ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவபெருமானை பூஜிக்கும் காட்சியில் வலது கையில் விளக்கும் இடது கையில் மணியுடன் மஞ்சக்காப்பு அலங்காரத்தில் அம்மையார் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மையாரின் அருள் பெற்றனர்.
ஆதி திராவிட பயனாளிகளுக்கு திருமண உதவித்தொகை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட 15 ஆதி திராவிடர் பயனாளிகளுக்கு திருமண உதவித்தொகை தலா 1 லட்சம் வீதம் கிடைப்பதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சுற்றுலா அழைத்து செல்வதாக கூறி ஆன்லைனில் மோசடி, வட மாநிலத்தை சேர்ந்த இருவர் கைது. காலாப்பட்டு மத்திய சிறையில் போலீசார் அதிரடி சோதனை, கைதிகள் அறையிலிருந்து செல்போன்கள், ஆயுதங்கள் பறிமுதல். ஒரு நாள் கலெக்டராக பணியாற்றிய மாணவி அரசு வாகனத்தில் சென்று பணிகளை ஆய்வு செய்தார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.